வணக்கம் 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 and welcome to Chandru properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமி சேல்ஸுக்கு வந்திருக்கு. நிறையா நண்பர்கள் நம்மக்கிட்ட லோ பட்ஜெட்டில் விவசாய பூமி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. பாருங்க, சுற்றியுமே பச்சை பசேன்னு இருக்குது. தேக்கு மரம் வச்சுருக்காங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா மற்ற விவசாயங்கள்லாம் நடந்துருக்குங்க. இந்த இடத்துல தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குது, போர் இருக்குது, மின்சார வசதி இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லா வசதியுமே இந்த இடத்துல இருக்குதுங்க. தண்ணி வரங்க மேலாப்புலேயே இருக்குங்க. ஒரு ஐம்பது அடி கீழேயே உங்களுக்கு தண்ணி இருக்குது கிணத்துல. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Chandru Properties சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா நம்மளோட Chandru Properties சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. நம்மளோட Chandru Properties எல்லாமே லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கறனால இதை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காப்புல இருக்கும் உங்களுக்கு. சரி நண்பர்களே, நம்மளோட பழைய வீடியோஸில் பார்க்குறதுக்கு ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். அதில் போய் உங்களுக்கு தேவையான வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், மற்ற விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க இந்த இடத்துல. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த இடத்த ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டு பாதுகாப்பாகவும் வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு, அது போக போரு, சர்வீஸு எல்லாமே இருக்குதுங்க. தென்னை மரங்களும் பாருங்கள், வளர்ந்த தென்னை மரங்களும் பத்து இருபது மரங்களும் இருக்குதுங்க இந்த இடத்துக்குள்ளேயே. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு நல்ல ஒரு இதுங்க. வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பூமியாகவும் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் எல்லா வகையான விவசாயமும் இந்த இடத்துல பண்ணலாம். சுத்தமான செம்மண் பூமிங்க. நல்லா பாருங்கள், எல்லாமே இங்கே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வெங்காயம் போடுறனா கூட வெங்காயம் போடலாம், மற்ற விவசாயம் எல்லாமே பண்ணிக்கலாம் இந்த இடத்துல. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. கரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரவக்குறிச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே இந்த இடம் இருக்குதுங்க. தோட்டம் இருக்குது. மொத்தமாக இருபத்தி ஆறு ஏக்கர் இருக்குது. இந்த இருபத்தி ஆறு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா பதினாறு லட்சம் தான் சொல்கிறாங்க. இன்னும் இந்த ஒட்டுக்கா வாங்குறப்ப இந்த விலை பார்த்திங்கன்னா இன்னுமே விலை குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சிக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு ஏக்கர் இருக்குது. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபென்சிங் போட்டு பாதுகாப்பாகவும் இருக்குது. வழித்தடம் பெருசாக விட்ருக்காங்க. நாற்பது அடி வழித்தடம் மட்டும் உங்களுக்கு இருக்குதுங்க. பாதுகாப்பான ஒரு இதில் இருக்குது பாருங்கள். கேட்டில் போட்டு ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா வருமானம் வந்திருக்கக்கூடிய ஒரு பூமி, விவசாய பூமி. தேக்கு மரங்கள்லாம் பாருங்கள், நல்லா வளர்ந்த தேக்கு மரங்களும் இதுக்குள்ளே இருக்குது. பச்சை பசேன்னு இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா நீர்வளம் நல்லா இருக்கனால தான் இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா அப்படி பச்சை பசேன்னு இருக்குதுங்க. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், ஒரு ஏக்கர் பதினாறு லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும். அதை தொ தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா பதினாலு லட்சம், மொத்தமாக இருபத்தி ஆறு ஏக்கர் இருக்குது. கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சிக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.